இந்தியாவின் மிகப்பெரிய நில உரிமையாளர் யார் தெரியுமா? ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை நிர்ணயிப்பதில் நில உடைமை என்பது முக்கியமான அம்சமாகும். இந்தியாவும் இதற்கு விதிவிலக்கல்ல. இரண்டாயிரத்து பதினேழு இந்துஸ்தான் டைம்ஸ் அறிக்கையின்படி, இந்தியாவில் நில உரிமையைப் பொறுத்தவரையில் இந்திய அரசாங்கமே மிகப்பெரிய பங்கைக் கொண்டுள்ளது. இருப்பினும், அரசாங்கத்திற்குப் பிறகு மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் நிறுவனங்களுக்கும் தொழிலதிபர்களுக்கும் பதிலாக கத்தோலிக்க சர்ச் ஆப் இந்தியா அமைப்பே இந்தியாவில் அதிகளவு நிலத்தை வைத்துள்ளது. இந்த நிலத்தின் மதிப்பு பல்லாயிரம் கோடிகளாகும். இந்தியாவின் மிகப்பெரிய நில உரிமையாளர் யார்? கத்தோலிக்க சர்ச் ஆப் இந்தியா இந்திய அரசாங்கத்திற்குப் பிறகு மிகப்பெரிய விவசாயம் அல்லாத நில உரிமையாளர் என்ற பெருமையைப் பெற்றுள்ளது. நாடு முழுவதும் உள்ள ஏராளமான சொத்துக்களுடன் அதன் மொத்த மதிப்பீடு மிகப்பெரிய தொகையாகும். இது இந்தியாவின் கடற்படை பட்ஜெட்டுக்கு சமமானதாகும். கூடுதலாக, கத்தோலிக்க சர்ச் ஆப் இந்தியா நாட்டின் மிகப்பெரிய அரசு சாரா நிறுவனங்களில் ஒன்றாக உள்ளது. எங்கெல்லாம் நிலம் உள்ளது? இந்தியாவின் மேற்கு பகுதியில் உள்ள கோவாவாக இருந்தாலும் சரி, வடகிழக்கு இந்தியாவில் உள்ள கோஹிமாவாக இருந்தாலும் சரி, இந்தியாவின் கத்தோலிக்க திருச்சபை நாட்டின் அனைத்து மாநிலங்களிலும் இவர்களுக்கு நிலம் உள்ளது. இரண்டாயிரத்து பன்னிரண்டு டெலிகிராப் கல்கத்தா அறிக்கையின்படி, இந்தியா முழுவதும் சுமார் இரண்டாயிரத்து நாநூற்று ஐம்பத்தேழு மருத்துவமனை மருந்தகங்கள், இருநூற்று நாற்பது மருத்துவ அல்லது நர்சிங் கல்லூரிகள், இருபத்தெட்டு பொதுக் கல்லூரிகள், ஐந்து பொறியியல் கல்லூரிகள், மூன்றாயிரத்து எழுநூற்று அறுபத்தைந்து மேல்நிலைப் பள்ளிகள், ஏழாயிரத்து முன்னூற்று பத்தொன்பது தொடக்கப் பள்ளிகள் மற்றும் மூன்றாயிரத்து நூற்று எண்பத்தேழு நர்சரி பள்ளிகள் உள்ளன. இவர்கள் இந்திய அரசாங்கத்திற்குப் பிறகு இந்தியாவில் இரண்டாவது பெரிய நில உரிமையாளராவர். விவசாய நிலங்களிலும் இவர்கள் களமிறங்கியுள்ளனர். உதாரணமாக, கேரளாவில் நூற்று இருபத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான தோட்டத்தை கையகப்படுத்தினர். இவ்வளவு நிலங்களை எப்படி கையகப்படுத்தினர்? இது முக்கியமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தேழாம் ஆண்டின் இந்திய தேவாலயங்கள் சட்டம் மூலம், அப்போது பிரிட்டிஷ் ஆதிக்கத்தால் நிறுவப்பட்டது. பல்வேறு போர்களினால் கைப்பற்றிய நிலங்களை மலிவு விலையில் குத்தகைக்கு வழங்கியது. இதன் மூலம் அவர்கள் இந்தியா முழுவதும் நிலத்தை கையகப்படுத்த முடிந்தது மற்றும் பல்வேறு நிறுவனங்களை திறந்தனர். இந்த நிலங்களின் சட்டப்பூர்வ தன்மை இன்னும் விவாதிக்கப்படுகிறது. எத்தனை ஏக்கர் நிலம் வைத்துள்ளனர்? அரசாங்க நிலத் தகவல் இணையதளத்தின் தரவுகளின் அடிப்படையில் சமீபத்திய வெளிப்பாடுகள் கத்தோலிக்க திருச்சபையின் விரிவான நிலத்தை எடுத்துக் காட்டுகின்றன. இது நாடு முழுவதும் ஏழு கோடி ஹெக்டேர் பதினேழு புள்ளி இரண்டு ஒன்பது கோடி ஏக்கர் என மதிப்பிடப்பட்டுள்ளது. பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தொன்று நிலவரப்படி இந்திய அரசாங்கமே ஏறக்குறைய பதினைந்தாயிரத்து ஐநூற்று முப்பத்தொன்று சதுர கிலோமீட்டர் நிலத்தைக் கொண்டுள்ளது. பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்கள் மற்றும் அமைச்சகங்கள் அதன் பகுதிகளை பயன்படுத்துகின்றன.
இதற்கு நேர்மாறாக, கத்தோலிக்க திருச்சபையின் பரந்த நிலப்பரப்பு பல்வேறு சொத்துக்களை உள்ளடக்கியது. தேவாலயங்கள் முதல் கல்லூரிகள் மற்றும் பள்ளிகள் போன்ற கல்வி நிறுவனங்கள் வரை பல சொத்துக்கள் இவர்களிடம் உள்ளது. இந்த சொத்துக்களின் மொத்த மதிப்பு சுமார் இருபதாயிரம் கோடி ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. போப் பிரான்சிஸ் அவர்களின் தலைமையில் கத்தோலிக்க திருச்சபையானது இந்திய கத்தோலிக்க ஆயர்கள் மாநாட்டின் சிபிசிஐ மூலம் அதன் விரிவான நில சொத்துக்களை நிர்வகிக்கிறது. பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் நில மானியங்களை அங்கீகரிப்பது தொடர்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து இல் அரசாங்க உத்தரவுகள் வெளியிடப்பட்ட போதிலும், இந்த விவகாரம் இணங்காததாலும் இந்த உடைமைகளின் சட்டப்பூர்வ தன்மை தொடர்பான சர்ச்சைகளாலும் தீர்க்கப்படாமல் உள்ளது. நன்றி.